எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஆகஸ்ட் ஆறாம் தேதிக்கான Current Affairs பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கான Current Affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே Current Affairs revision பார்த்துட்டு பார்க்கலாம். சரி கவனிங்க, August fifth current affairs revision. First question, இந்தியாவிலேயே முதன்முறையாக பசுமை புத்தாய்வு திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டது? Answer option A, Tamil Nadu. நாட்டின் மொத்த மின் வாகன உற்பத்தியில் தமிழகத்தின் பங்கு? ஆன்சர் ஆப்ஷன் பி, நாற்பது சதவீதம். பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வீடுகளுக்கு சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்துடன் தொடங்கப்பட்ட திட்டம் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஜல்ஜீவன் திட்டம். எந்த மாநிலத்தின் முன்னாள் முதல்வர் சிபு சோரன் காலமானார்? Answer option A, Jharkhand. தொழிலாளர் விவகாரம் என்பது இந்திய அரசியலமைப்பின் எந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ஒத்திசைவு பட்டியல். ஜிஎஸ்டி விகிதம் குறித்த அமைச்சர்கள் குழு ஜிஎஸ்டி கவுன்சிலின் எத்தனையாவது கூட்டத்தில் அமைக்கப்பட்டது? ஆன்சர் நாற்பத்தி ஐந்தாவது கூட்டம். மத்திய அரசினால் தொடங்கப்பட்ட வறுமை ஒழிப்பு திட்டங்கள் எவை? ஆன்சர் ஆப்ஷன் டி, அனைத்தும். அக்னிஷோத் என்ற இராணுவ பிரிவை எந்த ஐஐடி தொடங்கியுள்ளது? Answer option A, Chennai I I T. கடந்த பத்து ஆண்டுகளில் நாட்டில் எத்தனை கோடி வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, பதினேழு கோடி வேலைவாய்ப்புகள். குரல் பரிசு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரமாம் ஆண்டு. ஞானபாரதம் திட்டம் எந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை. தமிழகத்தில் எந்த மாவட்டத்தில் விண்வெளி பூங்கா அமைக்கப்பட உள்ளது? Answer option B, Thoothukudi. இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். சரி கவனிங்க, Current Affairs இன்றைக்கான Current Affairs. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தற்போது தமிழகத்தில் உள்ள நீலகிரி வரையாடுகளின் எண்ணிக்கை? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஆயிரத்தி முன்னூத்தி மூன்று நீலகிரி வரையாடுகள் இருக்கு. நம்ம மாநிலத்துடைய விலங்கு, தமிழ்நாடுடைய மாநில விலங்கு நீலகிரி வரையாடு. நீலகிரி வரையாடு இனத்தை வந்து பாதுகாக்கணும், அதோடைய வாழ்விடத்தை பாதுகாக்கணுங்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நீலகிரி வரையாடு திட்டம் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டது. ஸோ அந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா அதோட ஒரு பகுதியா கணக்கெடுப்பு நடத்துறாங்க, நீலகிரி வரையாடு கணக்கெடுப்பு. ஸோ அதன்படி நம்ம தமிழ்நாட்டுல இந்த கணக்கெடுப்பின்படி ஆயிரத்தி முன்னூத்தி மூன்று நீலகிரி வரையாடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மாநில வனத்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ தமிழக வனத்துறை சார்பில் நீலகிரி வரையாடு திட்டத்தின் கீழ் இரண்டாவது ஒருங்கிணைந்த நீலகிரி வரையாடு கணக்கெடுப்பு நடத்திருக்காங்க. எத்தனை நீலகிரி வரையாடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணக்கெடுப்புல தான் என்ன தெரிவிச்சிருக்காங்க, தமிழ்நாட்டுல ஆயிரத்தி முன்னூத்தி மூன்று நீலகிரி வரையாடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணக்கெடுப்பு விவரங்கள்ல இடம்பெற்றிருக்கு. ஸோ நீலகிரி வரையாடு இனத்தை பாதுகாக்கணும், அதோடைய வாழ்விடங்களை பாதுகாக்கணுங்கிறதுக்காக நீலகிரி வரையாடு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால் தொடங்கப்பட்டது.
ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ கணக்கெடுப்பு நடத்துனாங்க இல்லையா? ஸோ எத்தனை இடங்கள்ல நடத்திருக்காங்க அப்படின்னா நூத்தி எழுபத்தி ஏழு வரையாடு வாழ்விட பகுதியில் நடத்திருக்காங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு முப்பத்தி ஆறு பகுதிகளில் இந்த கணக்கெடுப்பானது நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ கணக்கெடுப்புல ஆயிரத்தி முந்நூற்றி மூன்று நீலகிரி வரையாடுகள் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். அதுல நாற்பத்தி ரெண்டு சதவீத நீலகிரி வரையாடுகள் ஆனைமலை புலிகள் காப்பகத்துல தான் காணப்படுது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது அதிகபட்சமா கிராஸ் ஹில்ஸ் தேசிய பூங்காலையும் முக்கூர்த்தி தேசிய பூங்காலையும் நீலகிரி வரையாடுகள் எண்ணிக்கை அதிகமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கிராஸ் ஹில்ஸ் தேசிய பூங்கா அப்படிங்கிறது கோயம்புத்தூர்ல இருக்கு, முக்கூர்த்தி தேசிய பூங்கா அப்படிங்கிறது நீலகிரியில இருக்கு. Reason news. So இப்போ குஜராத்ல தான் பாத்தீங்கன்னா இந்தியாவிலே வந்து ஆசிய சிங்கங்கள் காணப்படுது, குஜராத்ல கிர் தேசிய பூங்கால. ஸோ இப்போ லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல பாத்தீங்கன்னா குஜராத்ல ஆசிய சிங்கங்களோட எண்ணிக்கை அறுநூத்தி எழுபத்தி நான்குல இருந்து இப்போ எவ்வளவா இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா எட்நூத்தி தொண்ணூத்தி ஓராக அதிகரிச்சிருக்கு. அடுத்து இந்தியாவில முதன்முறையாக நதிநீர் டால்பின்கள் கணக்கெடுப்பின்படி ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஏழு டால்பின்கள் நம்ம இந்திய நதிகள்ல காணப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கண்டறிஞ்சிருக்காங்க. தமிழ்நாட்டுல மொத்தமா எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு பறவை இனங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்திய கணக்கெடுப்புல தெரிவிச்சிருக்காங்க. அதுல ஈரநில பறவைகள் பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது பறவைகள். எத்தனை இனங்கள் அப்படின்னா முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு பறவை இனங்கள். அதே மாதிரி தமிழ்நாட்டுல நிலப்பரப்பு பறவைகள் பாத்தீங்கன்னா நானூத்தி ஒரு பறவை இனங்களை சேர்ந்த ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்தொன்பது பறவைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாவது கேள்வி, கல்லூரி மாணவர்களிடையே தமிழர் மரபையும் தமிழ் பெருமிதங்களையும் உணர்த்தும் வகையில் தொடங்கப்பட்ட திட்டம் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி, மாபெரும் தமிழ் கனவு திட்டம். ஸோ அனைத்து வகையான கல்லூரிகள்ல இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள்ட்ட நம்மளுடைய தமிழ் மரபு, தமிழருடைய பெருமிதங்களை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக இந்த மாபெரும் தமிழ் கனவு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கு. சரி கவனிங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பிப்ரவரி மூணுல தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது முன்னாள் முதலமைச்சர் அண்ணாவுடைய நினைவு நாள் தான் பிப்ரவரி மூணு. ஸோ அந்த நாள்ல தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மாபெரும் தமிழ் கனவு திட்டம் எப்படி செயல்படுத்தப்படுது அப்படின்னா தமிழருடைய பெருமிதங்களை மாணவர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கும் வகையில் அனைத்து வகையான கல்லூரிகளை சேர்ந்த மாணவர்கள்ட்ட ஒரு கருத்தரங்கம், மாநாடு, நிகழ்ச்சிகள் நடத்துறாங்க. அதுல சொற்பொழிவு ஆற்றப்படுது தமிழ் ஆளுமைகளால. ஒரு சிறந்த கவிஞர், சிறந்த எழுத்தாளர், இந்த மாதிரி தமிழ்ல சிறப்பாக இருப்பாங்களே ஆளுமைகள், அவங்க மூலமாக சொற்பொழிவுகள் ஆற்றி அதன் வழியாக தமிழருடைய பெருமிதங்களையும் தமிழ் மரபையும் அவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு முயற்சிக்கிறாங்க. ஸோ லாஸ்ட் டூ இயர்ஸ்ல இந்த ஸ்கீம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல லான்ச் பண்ணாங்க. ஸோ லாஸ்ட் டூ இயர்ஸ்ல தமிழகம் முழுக்க இருநூறு இடங்கள்ல ரெண்டாயிரம் கல்லூரிகள்ல ரெண்டு லட்சம் மாணவர்கள் வந்து இந்த ஸ்கீம்னால பயன்பெற்றிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. இப்போ ஆகஸ்ட் ஆறு ஏழுல பாத்தீங்கன்னா மூன்றாம் கட்ட மாபெரும் தமிழ் கனவு நிகழ்ச்சியானது அனைத்து வகை கல்லூரிகளை சேர்ந்த மாணவர்களுக்காக நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. இதுல தமிழ்ல சிறந்த ஆளுமைகள் மூலமாக சொற்பொழிவுகளானது நடத்தப்படும் இருநூறு காலேஜ்ல அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. Reason news.
இப்போ ஆங்கில மொழித்திறனை வளர்ப்பதற்காக தமிழ்நாட்டில் லெவல் அப் ஸ்கீம் வந்து செயல்படுத்துறாங்க. பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்காக இப்போ அன்பு கரங்கள் திட்டம், இதன் மூலமா பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு மாதம் மாதம் இரண்டாயிரம் ரூபாயானது வழங்கப்படும். அடுத்து பதினெட்டுல இருந்து முப்பத்தஞ்சு வயது படித்த இளைஞர்களுக்கு ஒரு ஷார்ட் பீரியட்ல குறுகிய காலத்தில் திறன் பயிற்சி அளிக்கும் வகையில வெற்றி நிச்சயம் திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. மாணவர்கள் பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து போதுமான அளவு நீர் அருந்துவதை உறுதி செய்யும் வகையில மூணு பெல் பார்த்தீங்கன்னா அடிப்பாங்க ஓ டெய்லி வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல. ஸோ அதுக்கான ஸ்கீம் தான் வாட்டர் பெல் திட்டம். அடுத்து சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு அடுத்து போய் காலேஜில் ஜாயின் பண்ணுறாங்கன்னா அந்த மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குவதற்காக புதுமை பெண் திட்டம். அடுத்து அதே மாதிரி சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு தமிழ் மீடியமில் தமிழ் மீடியமில் படிச்சுட்டு போய் காலேஜில் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்குவதற்காக தமிழ் புதல்வன் திட்டம் செயல்படுத்தப்படுது. மூன்றாவது கேள்வி, நாட்டின் நீண்ட கால உள்துறை அமைச்சர் யார்? Answer option A Amit Shah. So இதுக்கு முன்னாடி நாட்டின் மிக நீண்ட கால உள்துறை அமைச்சராக எல் கே அத்வானி இருந்திருப்பாரு. இப்போ அமித்ஷா தான் வந்து அவர் அவரை பின்னுக்கு தள்ளி முன்னாடி வந்திருக்காரு அதிகமான நாட்களுக்கு உள்துறை அமைச்சர் பொறுப்பு வகித்து. ஸோ அமித்ஷா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து தொடர்ந்து இப்போ வரைக்கும் உள்துறை அமைச்சராக இருக்காரு. ஸோ அதன்படி இவர் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி எட்டு நாட்களுக்கு உள்துறை அமைச்சராக இருந்து நம்ம நாட்டின் நீண்ட காலமாக உள்துறை அமைச்சராக இருந்தவர் அப்படிங்கிற சாதனையை படைச்சிருக்காரு. அதுக்கடுத்து எல் கே அத்வானி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு நாட்களோட செகண்ட் பிளேஸ்லையும், ஜிபி பந்த் வந்து ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது நாட்களோட தேர்ட் பிளேஸ்லையும் இருக்காங்க. இப்போ உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இருக்கும்போது என்னென்ன முக்கியமான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஆகஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீருக்கு வந்து சிறப்பு அந்தஸ்தை ரத்து செஞ்சிருப்பாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதத்துக்குள்ள நக்சல்களுடைய தீவிரவாதத்தை ஒழிக்கிறதுக்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. அடுத்து மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களானது அமலுக்கு வந்திருக்கு. ஆங்கிலேயர் காலத்துல இருந்த சட்டங்களுக்கு மாற்றி சட்டங்களை மாற்றி இப்போ மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள், பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாட்சிய அதிநியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் அமலுக்கு வந்திருக்கு. அடுத்து குடியுரிமை திருத்த சட்டமானது நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஹுரியத் அமைப்புகளுக்கான தடையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அடுத்த ரீசன் நியூஸ், நம்ம நாட்டிலே தொடர்ச்சியாக நீண்ட காலமாக பிரதமராக இருந்த ரெண்டாவது நபர் அப்படிங்கிற பெருமையை வந்து நரேந்திர மோடி பெறாரு. ஸோ இதுக்கு முன்னாடி ரெண்டாவது இடத்துல இந்திரா காந்தி இருந்தாங்க. அவங்க நான்காயிரத்தி எழுபத்தி ஏழு நாட்களோட செகண்ட் பிளேஸ் இருந்தாங்க. இப்போ அதை முறியடிச்சு நான்காயிரத்தி எழுபத்தி எட்டு நாட்களோட நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ச்சியாக நீண்ட காலம் பதவி வகித்த ரெண்டாவது பிரதமர் அப்படிங்கிற சாதனையை படைச்சிருக்காரு. அப்ப முதல் பிரதமர் யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. இவர் ஆறாயிரத்தி நூத்தி முப்பது நாட்களுக்கு பிரதமராக இருந்திருக்காரு தொடர்ச்சியா. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு மே இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இவர் பிரதமராக இருந்திருக்காரு.
நான்காவது கேள்வி, உணவு விநியோகிக்கும் ஐம்பதாயிரம் பணியாளர்களுக்கு விபத்து காப்பீட்டு திட்டத்தை எந்த மாநிலம் அறிவித்துள்ளது? Answer option B Tamil Nadu. So இப்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அமேசானில் நம்ம ஆர்டர் பண்ணுறோம், அதை வந்து வீட்டுக்கே ஹோமில் வந்து டெலிவரி பண்ணுறாங்க. அதே மாதிரி ஃபுட் ஆர்டர் பண்ணுறோம், அதை கொண்டாந்து ஹோமில் டெலிவரி பண்ணுறாங்க. ஸோ அந்த டெலிவரி ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, ஆன்லைன் மூலமாக ஆர்டர் பண்ணி அந்த சேவைகளை கொண்டு போய் நம்மளுடைய டோர் ஸ்டெப்லேயே வந்து நமக்கு சேர்க்கும் வகையில் அந்த ஒர்க் பண்ணுறாங்களே ஊழியர்கள், அவங்களுக்காக இப்போ காப்பீடு திட்டமானது தொடங்கப்படும் சொல்லிட்டு தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. அதுக்கான நிதியுமே ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. ஸோ முதல் கட்டமாக ஒரு ஐம்பதாயிரம் பணியாளர்களுக்கு விபத்து காப்பீடானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அவங்க போகிற வழியில் ஏதாவது ஆயிடுச்சு ஒர்க் பண்ணுற டைமில் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு இந்த விபத்து காப்பீடானது வழங்கப்படுகிறது. சரி, உணவு விநியோகிக்கக்கூடிய ஒரு ஐம்பதாயிரம் பணியாளர்களுக்கு தான் இந்த திட்டம் தமிழ்நாட்டில் தொடங்குறாங்க. ஒரு வருஷத்துக்கு பணியின் போது மரணம் ஏற்படுது அந்த நபருக்கு அப்படின்னா அஞ்சு லட்சம் ரூபாய் வந்து அவங்களுக்கு விபத்து காப்பீடு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அப்படி விபத்து ஏற்பட்டு ரெண்டு கைகள் அல்லது ரெண்டு கால்கள் அல்லது ரெண்டு கண்கள் வந்து பார்வை இழந்துருது, இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு நடக்குது அந்த நபருக்கு அப்படின்னா அவங்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் விபத்து காப்பீடு வழங்குறாங்க. ஒரு கை அல்லது ஒரு கால் அல்லது ஒரு கண் பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு ஜீரோ லட்சம் ரூபாயானது வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க காப்பீடாக. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபேஸில் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் பணியாளர்களுக்கு காப்பீடு வழங்கும் வகையில் ஒரு ஊழியருக்கு நூற்றி அஞ்சு ரூபாய் ப்ரீமியம் சொல்லிட்டு மொத்தமாக ஐம்பதாயிரம் ஊழியர் இருக்காங்க இல்லையா? ஸோ அப்போ ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு ஜீரோ லட்சம் ப்ரீமியம், அப்புறம் பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டின்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் சேர்த்து இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்காக அறுபத்தி ஆறு புள்ளி ஒன்பது ஐந்து லட்சம் ஒதுக்கீடு செஞ்சு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க தமிழக அரசு. நெக்ஸ்ட் ஐந்தாவது கேள்வி, தமிழகத்தில் ஒரே தேசம் ஒரே ரேஷன் கார்டு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு. ஸோ ஒரே தேசம், அதாவது ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு அப்படின்னு கேட்கலாம், ஒரே தேசம் ஒரே ரேஷன் கார்டு அப்படின்னு கேட்கலாம். இந்த ஸ்கீம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம ரேஷன் கார்டை வச்சு நம்ம ஒரு மாநிலத்தில் இருக்கோம் அப்படின்னா அந்த ஸ்டேட்ல தான் நம்ம போய் ரேஷன் கடையில் போய் குறைந்த விலையில அந்த தானியங்களை பெற்றுக்கொள்ள முடியும். அரிசியோ கோதுமையோ நம்ம வாங்கிக்க முடியும் குறைஞ்ச விலையில ரேஷன் கா ரேஷன் கார்டு வச்சு நம்ம என்ன ஸ்டேட்ல இருக்கோமோ அந்த ஸ்டேட்ல. இப்போ என்னன்னா ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு அப்படின்னா நீங்க நம்ம நாட்டுல எந்த ஒரு ரேஷன் கடையிலையுமே போய் நீங்க ரேஷன் பொருட்களை மானிய விலையில பெறும் வகையில தான் இந்த ஒரே நாடு ஒரே ரேஷன் திட்டமானது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடங்கியிருக்காங்க. இந்த ஸ்கீம் தமிழ்நாட்டுல எப்போ அமல்படுத்தினாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அக்டோபர் ஒன்னுல இருந்து தான் அமலுக்கு வந்துச்சு. இதோட நோக்கம் நம்ம நாட்டுடைய எந்த பகுதியில இருந்தாலும் நியாய விலை கடைகள்ல, ரேஷன் கடைகள்ல மானிய விலையில, அதாவது குறைஞ்ச விலையில உணவுப் பொருட்களை பெறுவதை உறுதி செய்யுது. ஸோ இந்த ஸ்கீமை யார் செயல்படுத்துறா ஒரே நாடு ஒரே ரேஷன் திட்டத்தை அப்படின்னு கேட்டீங்கன்னா நுகர்வோர் விவகாரங்கள் உணவு மற்றும் பொது விநியோக அமைச்சகத்தின் கீழ் உள்ள உணவு மற்றும் விநியோகம் மற்றும் நுகர்வோர் விவகாரத்துறை சார்பில் தான் இந்த திட்டமானது செயல்படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு அமைச்சகத்திலுமே டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அதுல இந்த ஸ்கீம் உணவு விநியோகம் நுகர்வோர் விவகாரத்துறையினால செயல்படுத்தப்படுது. ஸோ இந்த ஸ்கீம் வந்து எந்த ஒரு பர்டிகுலர் ஸ்டேட்ல மட்டும் தான் செயல்படுத்தப்படுதானா கிடையாது. ஸோ அனைத்து மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்கள்லுமே இருபத்தி எட்டு மாநிலங்கள் எட்டு யூனியன் பிரதேசங்கள்லுமே செயல்படுத்தப்படுது. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த ஸ்கீம்ல பிரதமரின் கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்ட பயனாளிகளும் இணைக்கப்பட்டிருக்காங்க. இது என்ன ஸ்கீம் பிரதமரின் கரீப் கல்யாண் அன்ன யோஜனானா, இது கரோனா டைம்ல பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வேலை இல்லை, அவங்களுக்கு ஃபினான்ஷியலா வந்து யார்கிட்டயுமே வந்து பணம் அவ்வளவா இல்லை. ஸோ ஏன்னா டெய்லி வேலைக்கு போனால் தானே கிடைக்கும், லாக்டவுன் டைம் அந்த டைம். ஸோ அதனால அவங்களுக்கு இலவசமான உணவுகளை ஏழைகளுக்கு வழங்கணும், உணவு தானியங்களை வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா தொடங்கியிருப்பாங்க. ஸோ அதன்படி இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இலவச உணவு தானியங்களானது வழங்கப்படுகிறது அந்த திட்ட பயனாளிகளுக்கு. அந்த ஸ்கீம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தொடங்கியிருப்பாங்க. ரீசன் நியூஸ், ஒரே நாடு ஒரே தேர்தல். ஸோ இப்போ தனித்தனியாக தானே நடக்குது சட்டப்பேரவை தேர்தல், அப்புறம் மக்களவை தேர்தல் தனித்தனியாக நடக்குது. ஸோ இதை ஒரே டைம்ல நடத்துறதுக்காக தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை வந்து தொடங்குவதற்காக மத்திய அரசு நிறைய முயற்சிகளை மேற்கொண்டு வராங்க. அதுக்கான மசோதாவும் ரீசெண்டாக தாக்கல் செஞ்சாங்க. அது நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். அடுத்து ஒரே நாடு ஒரே சந்தா திட்டம். இது என்னன்னா மாணவர்கள் ஆராய்ச்சி படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து ஆராய்ச்சி இதழ்களை ஒரே இடத்துல பெறும் வகையில one subscription, one nation one subscription, அதாவது ஒரே நாடு ஒரே சந்தா திட்டத்தை தொடங்கியிருப்பாங்க. இது மூன்று ஆண்டுகளுக்கு செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு. எப்போ இது தொடங்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி ஒன்னு, இந்த வருஷம் ஜனவரி ஒண்ணுல தான் அமலுக்கு வந்திருக்கு இந்த ஸ்கீம். அடுத்து ஒரே நாடு ஒரே வரி ஒரே சந்தை திட்டத்தின் அடிப்படையில தான் ஜிஎஸ்டி வரியானது கொண்டு வந்தாங்க. அதாவது மத்திய மற்றும் மாநில அரசுகளால விதிக்கப்படக்கூடிய கலால் வரி, சேவை வரி, மதிப்பு கூட்டப்பட்ட வரி, இந்த மாதிரி பல வரிகளை ஒன்னா சேர்த்து தான் ஜிஎஸ்டி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. எப்போனா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூலை மாதம் முதல் தேதி. ஆறாவது கேள்வி, இந்தியா பிலிப்பைன்ஸ் இடையே எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையொப்பமிடப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, பதினான்கு ஒப்பந்தங்கள் இந்தியாவுக்கும் பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கும் இடையே கையொப்பமாயிருக்கு. ஸோ அதாவது இப்போ பிலிப்பைன்ஸ் அதிபரான Ferdinand R Marcos Ferdinand R Marcos வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்திருக்காரு. ஸோ பிரதமர் மோடியும் அவங்களும் சந்திச்சிருப்பாங்க. ஸோ இதுல தான் ஒரு பதினான்கு ஒப்பந்தங்கள் பிலிப்பைன்ஸுக்கும் இந்தியாவுக்கும் இடையே மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ரீசெண்டாக தான் தென் சீன கடல் பகுதியில் பிலிப்பைன்ஸுக்கும் இந்தியாவுக்கும் இடையே முதல் கடல்சார் பயிற்சி அப்படிங்கிறது நடந்துச்சு. இப்போ ஆகஸ்ட் மூணுலேருந்து நான்காம் தேதி வரைக்கும். நெக்ஸ்ட் இப்போ இந்த வருகையில ஒரு பதினான்கு ஒப்பந்தங்கள் கையொப்பமாயிருக்கு. அது எது தொடர்பா அப்படின்னா உத்திசார் கூட்டாண்மைக்கான செயல் திட்டம், அறிவியல் தொழில்நுட்பத்துல ஒத்துழைப்பை ஏற்படுத்துறது, சுற்றுலாத்துறையை மேம்படுத்துறது, அடுத்து முப்படை பேச்சுவார்த்தை, எண்ம தொழில்நுட்பம், நெக்ஸ்ட் கடலோர காவல் படைக்கு இடையே வந்து ஒத்துழைப்பை ஏற்படுத்துறது, தண்டனை கைதிகளை பரிமாறிக்கொள்றது, நம்ம நாட்டு கைதிகள் அங்கே இருப்பாங்க, அந்த நாட்டு கைதிகள் இங்கே இருப்பாங்க, அதை பரிமாறிக்கொள்றது. அடுத்து குற்றவியல் விவகாரங்கள்ல சட்ட உதவிகளை மேற்கொள்றதுன்னு சொல்லிட்டு ஒரு பதினான்கு ஒப்பந்தங்கள் கையொப்பமா இருக்கு. ஏழாவது கேள்வி, சமீபத்தில் கீழ்கண்ட எந்த மாநிலத்தின் முன்னாள் ஆளுநர் சத்யபால் மாலிக் காலமானார்? Answer option C Jammu Kashmir. So ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் வந்து ஜம்மு காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்து அப்படிங்கிறது ரத்து செய்யப்பட்டதுன்னு சொல்லி பார்த்துருப்போம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஜம்மு காஷ்மீருங்கிறது ஒரு ஸ்டேட். அந்த சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டதுக்கு அப்புறமா தான் ஜம்மு காஷ்மீர் வந்து ரெண்டு யூனியன் டெரிட்டரியா பிரிச்சிருப்பாங்க. ஜம்மு காஷ்மீர் ஒரு யூனியன் டெரிட்டரியாகவும் லடாக் ஒரு டெரிட்டரியாகவும் பிரிச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி லாஸ்டா இதோட சிறப்பு அந்தஸ்து நீக்கிறதுக்கு முன்னாடி கடைசி ஆளுநராக ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துடைய ஆளுநராக இருந்தவர் தான் இந்த சத்யபால் மாலிக் என்பவர். ஸோ ஜம்மு காஷ்மீருடைய முன்னாள் ஆளுநர் தான் சத்யபால் மாலிக். இவர் இப்போ சமீபத்துல காலமா இருக்காரு. மாநில அந்தஸ்தோட இருந்த ஜம்மு காஷ்மீர்ல கடைசி ஆளுநர் வந்து இந்த சத்யபால் மாலிக் தான். ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் ஐந்து தான் ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து அப்படிங்கிறது ரத்து செய்யப்பட்டது. ஸோ ஜம்மு காஷ்மீருக்கு எந்த ஆர்டிக்கலின் கீழ், சட்டப்பிரிவின் கீழ் சிறப்பு அந்தஸ்து வழங்கியிருப்பாங்க? அதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். அதை தான் எப்போ ரத்து பண்ணியிருக்காங்க? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. அதுக்கப்புறமா ரெண்டு யூனியன் டெரிட்டரியா பிரிச்சிருப்பாங்க, ஜம்மு காஷ்மீர் லடாக் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சத்யபால் மாலிக் வந்து ஜம்மு காஷ்மீர்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட்லேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அக்டோபர் வரைக்கும் கவர்னராக இருந்திருக்காரு. அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இவர் ஆளுநராக இருந்த போது தான் ஜம்மு காஷ்மீர்ல புல்வாமா தாக்குதலானது நடந்து அதுல நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள் வந்து இறந்திருப்பாங்க. சிஆர்பிஎஃப் அப்படின்னா சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸ், அதாவது மத்திய ரிசர்வ் காவல் படை. இவங்க வந்து உள்நாட்டுல கலவரம் ஏற்படுது, உள்நாட்டுல ஏதேனும் மோதல்கள் கிளர்ச்சிகள் ஏற்படுது அப்படின்னா அதுல இருந்து பாதுகாக்கிறதுக்கான ஒரு படை தான் சிஆர்பிஎஃப். அடுத்து இவர் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பீகாருடைய ஆளுநராக இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கோவாவுடைய ஆளுநராக இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபது டு இருபத்தி ரெண்டுல மேகாலயாவுடைய ஆளுநராகவும் இருந்திருக்காரு இந்த சத்யபால். அடுத்து எட்டாவது கேள்வி, Grand Box Chennai Grand Masters two thousand twenty five போட்டியில் தமிழக வீரர்கள் எத்தனை பேர் பங்கேற்கின்றனர்? ஆன்சர் ஆப்ஷன் சி ஏழு பேர். ஸோ இப்போ Chennai Grand Box Grand Masters போட்டி அப்படிங்கிறது நடக்க போகுது ஆகஸ்ட் ஆறுலேருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும். எங்கே நடக்க போகுது அப்படின்னா சென்னை ஹயாட் ரீஜென்சி அப்படிங்கிற ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல தான் நடத்த போறாங்க. இந்த போட்டியில ஏழு தமிழக வீரர்கள் பங்கேற்பதா தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதுல எலைட் மாஸ்டர்ஸ் பிரிவுல கார்த்திகேயன் முரளியும் வி பிரணவும் பங்கேற்கிறாங்க. சேலஞ்சர்ஸ் பிரிவுல எம் பிரணேஷ், அப்புறம் ஆர் வைஷாலி, பன்னீர்செல்வம் இனியன், அதிபன் பாஸ்கரன், அப்புறம் ஜி பி ஹர்ஷவர்தன் ஆகியோர் பங்கேற்கிறாங்க. ஸோ அதுக்கு மட்டும் இல்லாம இந்த போட்டியில பாத்தீங்கன்னா அஞ்சு முறை உலக சாம்பியன் விஸ்வநாத் ஆனந்த் அவர்களும் பங்கேற்பதாக தெரிவிச்சிருக்காங்க, போட்டியாளராக கிடையாது. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, கிஷான் அழைப்பு மையங்கள் எதனோடு தொடர்புடையது? ஆன்சர் ஆப்ஷன் சி விவசாயிகள்.
இப்போ விவசாயிகளுக்கு ஏதேனும் ஒரு சந்தேகம் இருக்கு, விவசாயம் சம்பந்தமா ஏதேனும் ஒரு டவுட் இருக்கு அப்படின்னா அவங்க ஒரு எந்த ஸ்டேட்டாக வேணா இருக்கலாம். இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து காண்டாக்ட் பண்ணலாம், இப்போ ஆந்திராலேருந்து காண்டாக்ட் பண்ணலாம். வெவ்வேறு மொழிகள் பேசுறோம் இல்லையா, அவங்களுடைய சொந்த மொழியிலே அவங்களோட மொழியிலே உரையாடுற வகையில தான் இந்த கிஷான் அழைப்பு மையங்கள் அப்படிங்கிற திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ கிஷான் அழைப்பு மையங்கள் திட்டம் எப்போ தொடங்கினாங்கன்னா ரெண்டாயிரத்தி நான்கு ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி. ஸோ எதுக்காக, எந்த அமைச்சகத்தினால அப்படின்னா வேளாண் மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகத்தினால தான் தொடங்கப்பட்டது. எதுக்காக விவசாயிகளுக்கு ஏதேனும் சந்தேகம் இருக்கு அப்படின்னா அவங்களுடைய கேள்விகளுக்கு அவங்களுடைய சொந்த மொழியிலே தொலைபேசி அழைப்புல அழைப்புல பதிலளிப்பதற்காக. ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னா டோல் ஃப்ரீ நம்பரும் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா one eight double zero one eight zero one double five one இந்த நம்பருக்கு நீங்கள் கட்டணமில்லாத எண்ணுக்கு கால் பண்ணி உங்களோட சொந்த மொழியிலே மொழியிலே உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா அதை கிளாரிஃபை பண்ணிக்கலாம் விவசாயிகள். அதுக்காக தான் இந்த கிஷான் அழைப்பு மையங்கள் தொடங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இதே மாதிரி உழவன் செயலி இருக்கு. ஸோ விவசாயிகளுக்கான சந்தேகங்களை தீர்க்கணும், அவங்களுக்கு பயிர் பாதுகாப்பு, கால்நடைகளை தற்காத்து கொள்வதற்கான ஆலோசனைகளை வழங்குவதற்காக இந்த உழவன் செயலிங்கிறது தொடங்கப்பட்டிருக்கு தமிழ்நாட்டில். அடுத்து பத்தாவது கேள்வி, பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்பதா யோஜனா எந்த துறையின் கீழ் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி, மீன்வளத்துறை. ஸோ பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்பதா யோஜனா அப்படிங்கிறது மீன்வளத்துறையின் கீழ் தான் செயல்படுத்தப்படுது. ஸோ மீன் உற்பத்தியை அதிகப்படுத்தணும், மீன் பிடிக்கிறாங்களே, அதாவது மீன் பிடித்தலில் ஈடுபடக்கூடிய மீனவர்களுடைய வருமானத்தை அதிகப்படுத்தணும், மீன் துறையில வந்து உள்கட்டமைப்பை மேம்படுத்தணும், இது போன்ற காரணங்களுக்காக தான் இந்த பிரதமரின் மத்ஸ்ய சம்பதா யோஜனாங்கிறது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இது மீன்வளத்துறை சார்பில் செயல்படுத்தப்படுது. இந்த ஸ்கீமை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் செயல்படுத்துறதுக்காக தமிழகத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வரைக்கும் ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு நான்கு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த ஸ்கீம் வந்து மீன் உற்பத்தி, அந்த மீனை வந்து பதப்படுத்துறது, விற்பனை செய்யறது, சந்தைப்படுத்துறது, மீனவர்களுடைய வருமானத்தை அதிகரிக்கணும் ஆகிய நோக்கங்களுக்காக தான் தொடங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடல் பாசி வளர்ப்பதற்காக பாத்தீங்கன்னா ராப்ஸ், அப்புறம் மோனோலைன்கள், விதை பொருட்களை வழங்குறதுக்கு மானியம் வழங்கப்படுகிறது இந்த ஸ்கீம்ல. ரீசன் நியூஸ், காலநிலை பாதிப்புகளை எதிர்கொள்வதற்காக இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்பதா யோஜனா மீன்வளத்துறையின் கீழ் செயல்படுத்தக்கூடிய திட்டம். அந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நூறு கடலோர மீனவ கிராமங்களை மேம்படுத்த திட்டமானது செயல்படுத்தப்படுகிறது. அதாவது காலநிலை பாதிப்புகளை எதிர்கொள்ற வகையில நூறு கிராமங்களை மேம்படுத்துவதற்கான திட்டம். அந்த நூறு கிராமங்கள்ல தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பதினாறு கடலோர மீன்பிடி கிராமங்களும் தேர்வு செய்யப்பட்டிருக்கு மேம்படுத்துறதுக்காக. பதினோராவது கேள்வி, நாட்டிலேயே அதிகபட்சமாக உப்பு உற்பத்தி தொழில் தொழிலாளர்கள் எங்கு உள்ளனர்? ஆன்சர் ஆப்ஷன் டி, ஏ மற்றும் பி, தமிழ்நாடு, ராஜஸ்தான். இந்த ரெண்டு ஸ்டேட்ல தான் நாட்டிலே அதிகமாக உப்பு உற்பத்தி தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. ஸோ குறைந்தபட்சமா அப்படின்னா கர்நாடகால.
இப்போ தமிழ்நாடு ராஜஸ்தான்ல தானே அதிகமாக இருக்காங்கன்னு பார்த்தோம். எவ்வளோ பேர் இருக்காங்கன்னா தமிழ்நாட்டிலையும் சரி ராஜஸ்தான்லையும் சரி தலா பதினைந்தாயிரத்தி ஐநூறு உப்பு உற்பத்தி தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. குறைந்தபட்சமாக கர்நாடகாவில் இருநூத்தி இருபத்தஞ்சு உப்பு உற்பத்தி தொழிலாளர்கள் தான் இருக்கிறாங்க. இந்த உப்பு உற்பத்தி செய்யக்கூடிய தொழிலாளர்களுடைய குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா உதவித்தொகை வழங்கும் திட்டமானது செயல்படுத்துறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். அதாவது உப்பு தொழிலாளர்களின் குழந்தைகளுக்கு வெகுமதிக்கான திட்டம். இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. ஸோ இந்த உப்பு உற்பத்தி செய்யக்கூடிய தொழிலாளர்களுடைய குழந்தைகள் வந்து தொடர்ந்து கல்வி பெறுவதை உறுதிப்படுத்தும் வகையில் அவங்களுக்கு இந்த உதவித்தொகையானது வழங்குறாங்க. எந்த அமைச்சகத்தின் கீழ் இது செயல்படுத்தப்படுது அப்படின்னா வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தின் கீழ். அதாவது வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தின் கீழ் வரக்கூடிய தொழில் மற்றும் உள்நாட்டு வர்த்தக ஊக்குவிப்பு துறை, இந்த டிபார்ட்மெண்ட் தான் செயல்படுத்துறாங்க இந்த ஸ்கீமை. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா அந்த உப்பு உற்பத்தி செய்யக்கூடிய தொழிலாளர்களுடைய குழந்தைகளுக்கு சிக்ஸ் டு எயித் வரைக்கும் படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய், நைன்த் டு டென்த் வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு, நெக்ஸ்ட்டு லெவன்த்து டுவெல்த் படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டாயிரம் உதவித்தொகையானது வழங்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தஞ்சில் நானூற்றி முப்பத்தி எட்டு பேருக்கு இந்த மாதிரி உதவித்தொகையானது இந்த ஸ்கீம்ல வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த பன்னிரெண்டாவது கேள்வி, ஆர்எஸ்னிக் ரக ஏவுகணையை எந்த நாடு உருவாக்கி உள்ளது? Answer option A Russia. ஒலியை விட பத்து மடங்கு வேகமாக செல்லக்கூடிய ஒரு ஏவுகணை தான் இந்த ஆர்எஸ்னிக் ஏவுகணை. இது ரஷ்யா தான் உருவாக்கியிருக்காங்க. இப்போ எதுக்காக இதை பத்தி பார்க்குறோம்னா, இப்போ ரஷ்யா பார்த்தீங்கன்னா அணு ஆயுதத்தை ஏந்தி செல்லக்கூடிய இடைநிலை தொலைதூர ஏவுகணைகளை வந்து தயார் நிலையில நில் நிலைநிறுத்தி வச்சிருப்பதற்கான சுய தடை வச்சிருந்திருப்பாங்க. அதாவது அந்த மாதிரி நிலைநிறுத்த வேணாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்களே ஒரு தடை வச்சிருந்திருப்பாங்க. இப்போ அந்த தடையை வந்து நீக்குவதாக சொல்றாங்க. ஸோ மூவாயிரம் கிலோமீட்டர்லேருந்து ஐயாயிரம் கிலோமீட்டர் ஐயாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் அணு ஆயுதத்தை சுமந்து செல்லக்கூடிய இடைநிலை தொலைதூர ஏவுகணைகளை தயார் நிலையில நிறுத்துவதற்கான சுய தடை வச்சிருந்தாங்க. இப்போ அதை விலக்கிக் கொள்வதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஏன் அப்படின்னா அமெரிக்கா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுலேருந்து ஜெர்மனில டைஃபோன் அப்புறம் டார்க் ஈகிள் ஏவுகணைகளை நிலைநிறுத்துவதற்காக திட்டமிட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதை அடுத்து தான் இந்த மாதிரி சுய தடையை வந்து நீக்கியிருக்காங்க ரஷ்யா. அது மட்டும் இல்லாம பெலாரஸ்ல பாத்தீங்கன்னா ரஷ்யாவுடைய ஆர்எஸ்னிக் ஏவுகணை, ஸோ ஓரஷ்னிக்கும் கேட்பாங்க அல்லது ஆர்எஸ்னிக் அப்படின்னு கேட்கலாம். ஸோ சரியா, இந்த ஏவுகணையை வந்து பெலாரஸ்ல நிறுத்துறதுக்கு முடிவு பண்ணியிருப்பதாக ரீசனாக தான் ரஷ்யா தெரிவிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் ஷார்ட் நியூஸ், கருணாநிதி அவர்கள் பேர்ல பாத்தீங்கன்னா கும்பகோணத்துல பல்கலைக்கழகமானது நிறுவப்படும் சொல்லிட்டு ரீசெண்டாக அறிவிச்சு அதுக்கான மசோதாவானது தாக்கல் செஞ்சு நிறைவேற்றியிருப்பாங்க. தமிழக சட்டப்பேரவையில் ஆளுநருடைய ஒப்புதலுக்கு அதை அனுப்பி வச்சிருப்பாங்க. இப்போ அந்த மசோதாவை ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்கு அனுப்பியிருக்காங்க.
ஸோ ஆளுநர் வந்து அவருக்கு மசோதாவுக்கு எப்படி, அதாவது ஒரு மசோதா இருக்குன்னா அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கிறது அல்லது அதை நிறுத்தி வைக்கிறது அல்லது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம்னு சொல்லிட்டு அதிகாரம் வழங்கக்கூடிய ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட். இப்போ டூ ஹண்ட்ரட் அண்ட் ஒன் என்னன்னா, இப்போ ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிட்டாங்க அப்படின்னா அந்த மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் என்னென்ன முடிவுகளை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் அண்ட் ஒன்ல குறிப்பிடப்படுது. ஸோ இப்போ கலைஞர் பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் க பல்கலைக்கழகத்துலேருந்து பிரித்து கும்பகோணத்தில் அமைக்கப்படும் சொல்லியிருப்பாங்க. அதுக்கான மசோதாவை வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருக்காங்க. அடுத்து மணிப்பூர்ல குடியரசுத் தலைவர் ஆட்சி நெக்ஸ்ட் சிக்ஸ் மந்த்துக்கு நீட்டிக்கப்படுவதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து கோவா பேரவையில் பார்த்தீங்கன்னா எஸ்டி பிரிவினர், ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ் இருக்காங்க இல்லையா, பட்டியலின பழங்குடியினர், அவங்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குறதுக்கான மசோதாவானது நிறைவேற்றப்பட்டிருக்கு மக்களவையில். ஏன்னா இப்போ ரெ ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட மக்கள் தொகைப்படி கோவால இந்த எஸ்டி கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க அதிகமாக இருக்காங்க. ஸோ அதனால அவங்களுக்கு வந்து கோவா சட்டப்பேரவையில் நாற்பது இடங்கள் இருக்கு. ஸோ அதில் ஒரு இடமானது எஸ்டிக்கு ஒதுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே எஸ்சிக்கு வந்து ஒரு இடம் இருக்கு. அடுத்து உத்தரகாண்ட் மாநிலம் உத்தரகாசில பார்த்தீங்கன்னா மேக வெடிப்பு காரணமாக திடீர்னு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அதுல தராலி அப்படிங்கிற கிராமமானது நிலச்சரிவுல புதஞ்சிருக்கு. ஸோ கீர்கங்கா நதியில நீர்பிடிப்பு பகுதியில் ஏற்பட்ட மேக வெடிப்பு தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து முனைய வளாகத்துல பார்த்தீங்கன்னா புதுசா காவல் நிலையமானது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கு. அறுபத்தி ஏழாயிரம் மதிப்பிலான பாதுகாப்பு திட்டங்களுக்கு இப்போ இந்தியா வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. அடுத்து இன்றைக்கான Current Affairs ரிவிஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா Current Affairs Subscription வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த இயர் ஆகஸ்ட் ஒன்லேருந்து next year July thirty one வரைக்கும் உங்களுக்கு daily current affairs P D F, monthly P D F, weekly test, monthly test வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அடுத்து மேக்ஸ் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து குரூப் டூக்காக மேக்ஸ் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து எஸ்ஐக்காக டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பலாம். டவுட் இருக்கவங்க கால் பண்ணியோ வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம். இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தற்போது தமிழகத்தில் எத்தனை நீலகிரி வரையாடுகள் உள்ளது? ஆன்சர் ஆயிரத்தி முன்னூத்தி மூன்று. கல்லூரி மாணவர்களிடையே தமிழர் மரபையும் தமிழ் பெருமைகளையும் உணர்த்தும் வகையில் தொடங்கப்பட்ட திட்டம் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி, மாபெரும் தமிழ் கனவு திட்டம். நாட்டின் நீண்டகால உள்துறை அமைச்சர் யார்? Answer option A, Amit Shah. உணவு விநியோகிக்கும் ஐம்பதாயிரம் பணியாளர்களுக்கு விபத்து காப்பீடு திட்டத்தை எந்த மாநிலம் அறிவித்துள்ளது? Answer option B, Tamil Nadu. தமிழகத்தில் ஒரே தேசம் ஒரே ரேஷன் கார்டு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு. இந்தியா பிலிப்பைன்ஸ் இடையே எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையொப்பமிடப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, பதினான்கு ஒப்பந்தங்கள். சமீபத்தில் கீழ்கண்ட எந்த மாநிலத்தின் முன்னாள் ஆளுநர் சத்யபால் மாலிக் காலமானார்? Answer Jammu and Kashmir.
Grand box Chennai grand master two thousand twenty five போட்டியில் தமிழக வீரர்கள் எத்தனை பேர் பங்கேற்கின்றனர்? ஆன்சர் ஆப்ஷன் சி ஏழு பேர். கிசான் அழைப்பு மையங்கள் எதனோடு தொடர்புடையது? ஆன்சர் ஆப்ஷன் சி விவசாயிகள். கிசான் அப்படின்னாலே வந்து விவசாயிகள் தான். அடுத்து பத்தாவது கேள்வி, பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்பதா யோஜனா எந்த துறையின் கீழ் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் மீன்வளத்துறை. நாட்டிலேயே அதிகபட்சமாக உப்பு உற்பத்தி தொழிலாளர்கள் எங்கு உள்ளனர்? Answer option D A and B, Tamil Nadu மற்றும் ராஜஸ்தான். ஆரஷ்னிக் ரக ஏவுகணையை எந்த நாடு உருவாக்கியுள்ளது? Answer option A Russia. இத்துடன் இன்றைக்கான Current Affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.